அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மகரம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த மகரம் ராசிக்கு குரு பகவான் தற்போது நான்காம் பாவகத்தில் இருக்கிறாரு. கேந்திரங்களில் குரு பகவான் இருக்கும்போது, அதாவது ராசியில நாலாம் பாவகத்துல, ஏழாம் பாவகத்துல, பத்தாம் பாவகத்துல குரு பகவான் இருக்கும்போது நன்மையும் தீமையும் கலந்த பலன்களையே கொடுக்கும். அதே குரு பகவான் இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்னாம் பாவகங்களில் குரு பகவான் இருக்கும்போது, கோச்சாரத்துல நான் அதை சொல்றேன், இப்படி குரு பகவான் இந்த பாவகங்கள்லாம் வரும்போது நன்மைகளை கொடுக்கும் என்பது ஒரு பொதுவான விதி. நான்காம் பாவகத்துல கடந்த காலத்துல குரு பகவான் இருந்தாரு. அந்த குரு பகவான் மே ஒன்னாம் தேதி காலையில பதினொன்னு ஐம்பத்தி ஏழுக்கு நான்காம் பாவகத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலங்கள்ல நாலாம் பாவகத்துல இருந்த குரு உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்திருப்பார், சில பாதிப்புகளையும் கொடுத்திருப்பார். அது எந்த மாதிரியான பாதிப்புகள்னாக, வீடு, சொத்து, வாகனத்துல செலவுகள், அல்லது சில பேருக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். உடல் நலத்துல சில பேருக்கு பாதிப்பு, உடல்நலம் சார்ந்த விஷயத்துக்காக மருத்துவ செலவுகள் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு தொலைதூர பயணங்கள், அலைச்சல்கள் இருந்திருக்கும். எந்த வகையான நன்மைகள் ஏற்பட்டிருக்கும்னாக்க, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டரா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஜென்மசனியோட காலகட்டத்துல விலகி பாதசனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப இருக்கீங்க. ஒரு பக்கம் ஜென்மசனியா இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னாக்க, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசத்துக்கு முன்னாடி சொல்றேன் நான், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்கு முன்னாடி இருந்த ஜென்மசனி காலகட்டத்துல கூட பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் நான்காம் பாவகத்துல இருந்தது ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா தான் இருந்தாரு. குறிப்பா இந்த குருவோட பார்வை பத்தாம் பாவகத்துக்கு விழுந்ததுனால தொழில் ரீதியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலையும் அதை சமாளிச்சு அதுலயே இருந்திருப்பீங்க இவ்வளவு காலத்துல. அது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். இப்படி வந்து நிறைய சொல்லலாம், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ கடந்த காலங்களில் இருந்த குரு பகவான் பொசிஷனை விட இப்போ ஐந்தாம் பாவகத்துக்கு வரக்கூடிய பொசிஷன் மிக அற்புதமான அமைப்பு தான். இப்போ வந்து குரு பகவான் எல்லாருக்குமே நன்மைகளை கொடுத்துருவாரா அப்படின்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதையும் நாங்கள் சொல்லிடுறேன். இப்போ குரு ஐந்தாம் பாவகத்துக்கு வந்துட்டாரு. உங்க சுய ஜாதகத்துல குருவின் பலம் ரொம்ப முக்கியம். உங்க ஜாதகத்துல குரு பகவான் கேதுவின் பிடியில், ராகுவின் பிடியில் இருக்கிறாரு, அல்லது கம்ப்ளீட்டா நீசமாயிட்டாரு, அல்லது அஸ்தங்கம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னாக்க, அல்லது பகை வீட்டுல இருக்கிறாரு, மிதுனம் கன்னி போன்ற இடங்கள்ல குரு பகவான் இருக்கிறாருன்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியால நன்மைகளே தெரியாது. உண்மை அதுதான். அதே போல நடப்பு தசாபுக்தியும் முக்கியமானது. சப்போஸ் நடப்பு தசாபுக்தியும் கெட்டிருந்தாதான் குருவோட பலன் பெருசா உங்களுக்கு தெரியாது.
இப்போ வந்து அட்டமாதிபதியோட தசை நடக்குது, ஆறாம் அதிபதியோட தசை நடக்குது, அல்லது பன்னிரெண்டாம் பாவகத்து அதிபதியோட தசை நடக்குதுனாலையும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால பெரிய நன்மைகள் தெரியாது. என்னப்பா குரு பெயர்ச்சி வந்துருச்சு, இப்போவாது நம்ம வாழ்க்கையில மாறும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னாக்க சில இருக்கக்கூடிய உண்மைகளை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், அதுதான் முக்கியம். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் எடுத்துக்குவீங்க. இப்போ நமக்கு என்னதான் தசாபுக்தி சரியில்லை, நம்ம ஜாதகத்துல வந்து குரு கொஞ்சம் வலிமையா இருக்கிறாருன்னா கூட ஓரளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியால நன்மைகள் வரும். நம்ம ஜாதகத்துல குருவும் கெட்டிருந்து நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியும் சரியில்லாமல் இருந்துச்சுனாக்க இந்த கோச்சாரத்துல வரக்கூடிய பதினஞ்சு பர்சன்ட் பலன் என்பது பெருசா நமக்கு தெரியாது. அது நம்மளுடைய சுய ஜாதகத்தின்படி தான் பார்த்தீங்கன்னாக்க இருக்கக்கூடிய நடப்பு தசாபுக்தி தான் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பலன்களை கொடுக்கக்கூடியது. அதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்போ வந்து ஐந்தாம் பாவகத்துல குரு வர்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதோட பார்வைகள் என்ன, அதற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே திரிகோணங்களில் குரு பகவான் இருக்கிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது முதல் தரமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். குறிப்பா நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லை, புத்திரர்களுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, அல்லது புத்திரர்களால மன வருத்தங்களை கடந்த காலங்களில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னாக்க அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். புத்திர பாக்கியத்துக்காக மருத்துவ செலவு எடுத்துட்டு இருக்கீங்க, கோயில் கோயிலா போயிருக்கீங்க, ஆனா இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலனாக இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக சொல்ல போனா குலதெய்வ அருள் கிடைக்கும். ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குலதெய்வ அருளை ஏற்படுத்துவார். அடுத்ததாக சொல்லனாக உடல் நலத்திலிருந்து வந்த நோய் நீங்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். நீட் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க மருத்துவ படிப்புக்காக அப்படின்னாக்க உங்க சுய ஜாதகத்திலையும் மருத்துவர் ஆகக்கூடிய யோகங்கள் இருப்பவர்களுக்கு மருத்துவம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மருத்துவ சீட்டே கிடைச்சி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது பேமெண்ட் சீட்டா அல்லது ஃப்ரீ சீட்டான்றதெல்லாம் உங்க சுய ஜாதகத்துல தான் அதுக்கான பதில் இருக்கு. அடுத்தது சொல்ல போனாக்க ஐந்தாம் பாவகம் என்பது காதல், ஆரோக்கியம், வெற்றி இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த வகையில வந்து பிரிந்த காதலர்கள், பிரிந்த கணவன் மனைவிகள், இவர்கள்லாம் கூட தற்காலிகமாக பிரிஞ்சவங்க சொல்றேன். உங்க சுய ஜாதகத்துல தோஷங்கள் இல்லாம பிரிந்து இருக்கீங்க, தற்காலிகமாக சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க, இதுவரை எந்த விதமான லீகல் ஆக்டிவிட்டிஸும் எடுக்கல அப்படின்னாக்க அப்படிப்பட்ட கணவன் மனைவி மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் இந்த வருஷத்துல இருக்கு. குரு பெயர்ச்சியான அடுத்த நாளே நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஒரு வருஷம் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் வரலுமே இருக்கும். ஸோ அந்த வகையில அந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வுகள் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது காதலர்கள் பிரிந்திருக்கீங்க, சண்டை போட்டு பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க மீண்டும் அவர்களோடு சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு புதிய காதலும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உறவுகள் மலரும் கால என்றே சொல்லலாம்.
காதல் ஏற்படும். அதே போல் திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாக்க திருமண வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பும் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே சமயத்தில் இந்த ஐந்தாம் பாவகத்தில் வர குரு பகவானால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலை தேடிட்டே இருக்கிறேன், இதுவரையிலும் வேலையே கிடைக்கல அப்படின்னாக்க நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஒரு நல்ல வேலையே கிடைக்கும். அரசு பணிக்காக நான் முயற்சி பண்ணிட்டுக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்திலையும் சூரியன் நல்லா இருக்கணும். சூரியன் வலுப்பெற்று அல்லது நீச பங்கமாக இருந்தாலும் அதே போல் பத்தாம் அதிபதியும் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. ஜாதகத்தை பார்க்கும் போதே தெரியும் இது அரசு பணிக்கு போகக்கூடிய ஒரு ஜாதகம்ன்ட்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு அரசு பணியே கிடைக்கும். அப்படி சப்போஸ் இல்லை அப்படின்னாக்க உங்கள் ஜாதகத்தில் பிஸ்னஸ் தான் பண்ணணும், நீங்கள் அதன் மூலம் பெரிய ஆள் ஆகணும்னாக்க நீங்கள் பிஸ்னஸை நோக்கி போகிறது நல்லது. நான் அரசு பணிக்கு தான் போவேன்னு படிச்சுட்டு காலத்தை வீணாக்காமல் உங்கள் பிராப்தங்கள் என்ன, உங்கள் கொடுப்பனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். கர்ம வினைகள் கழியும் போது நம்மளை சுற்றி படர்ந்திருக்கக்கூடிய அந்த இருள் விலகும். அப்படி இருள் விலகும் போது நம்மகிட்ட என்ன திறமை இருக்குது, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு பிறந்துருச்சுன்னாவே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பார்வை உங்கள் ராசிக்கே வர்றதுனால கண்டிப்பாக ஒரு தெளிவு பிறக்கும், ஆரோக்கியம் வரும், குழப்பங்கள் நீங்கும். உங்களை சுற்றி இருந்த கெட்ட மனிதர்கள் அல்லது நெகட்டிவான பேசி உங்களை விமர்சிச்சுட்டு உங்களை மட்டம் தட்டிட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் விலகுவாங்க, அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகக்கூடிய காலம் அப்படின்னே முக்கியமாக சொல்லலாம். ஸோ இதெல்லாமே பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்க சில பேரில் புதிய நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறதும் புதிய திட்டங்களை தீட்டுறதுக்கும் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு ஏற்றம் வரும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் நிறைய ப்ராஜெக்ட்லாம் சைன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சினி ஃபீல்டில் இருக்கிறீங்க, அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னா கூட இந்த நேரத்தில் கடந்த காலத்தில் இருந்த தோல்விகள் விலகி உங்களுக்கு புதிய ப்ராஜெக்ட் சைன் ஆகி அதன் மூலம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அந்த குருவோட பார்வையை பற்றி பார்க்கணுன்னாக்க இந்த குரு பார்க்குற இடத்த பலப்படுத்தும் அப்படின்றது தான் முக்கியமான ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் குரு வந்து உங்கள் ராசிக்கு முதல்ல ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தை பார்க்குறாரு. அப்போ திரிகோணத்துக்கு பாருங்க, ஒரு திரிகோணத்திலேருந்து இன்னொரு திரிகோணத்தை பார்க்கறது எவ்வளோ அற்புதமான அமைப்புன்ட்டு. ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கும்போது சில பேருக்கெல்லாம் படிக்கிறதுக்கோ அல்லது வேலை வாய்ப்புக்காகவோ தொலைதூர பயணங்கள்லாம் சில பேருக்கு அமையும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்கு, பூர்வீக சொந்தங்களால் தொல்லைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்க அவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சமரச தீர்வுக்கு வரும். அதே போல் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கு ஏற்படும். வீடு வாங்குறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனால் தடையாகவே இருந்துட்டு இருக்குது. அல்லது வீடு கட்டுறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, முடியவே இல்லைன்னா அது நடக்கும். அதற்கான காலகட்டமாகவும் இருக்கும். ஒரு பக்கம் பாதசனியாக இருந்தாலும் நீங்கள் வார்த்தைகளில் மட்டும் கணவன் மனைவிக்குள் உறவுகளில் கவனமாக இருந்துங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எக்ஸ்ட்ரா வாய் விடாமல் இருந்தீங்கன்னாக்க உங்களுக்கு பாதிப்பே வராது. அதாவது இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல லூஸ் டாக் பண்ணுறது, அதே போல் குடும்ப உறவுகளோடையும் சரி வாழ்க்கை துணைவர்கிட்டையும் லூஸ் டாக் பண்ணும்போது கூட பிரச்சனை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துடும். சப்போஸ் நீங்கள் நல்லதே சொன்னீங்கன்னா கூட இவங்க வந்து தப்பாக எடுத்துக்குவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கையும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி நெகட்டிவிட்டிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகும் சொல்கிறேன் நான். இந்த குருவின் பார்வை பதினொன்றாம் பாவகத்துக்கு இருக்குது. பதினொன்றாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது செய்யக்கூடிய தொழில்கள் மூலம் லாபங்கள் வரும். நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, லாபங்கள் இல்லாமல் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட காலம் மாறும். தொழிலில் மூடிடலாம் அல்லது இந்த தொழிலை விட்டு விலகி வேறு தொழிலை ஆரம்பிக்கலாம்னு கூட சில பேர்லாம் நினைப்பீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு லாபங்கள் வரும். நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பகை நீங்கும். நட்புறவெல்லாம் நல்லாவே வளரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அபிலாஷைகள்லாம் நிறைவேறும். கடந்த கால வாழ்க்கையில் வந்து குடும்ப வாழ்க்கையில் சொல்கிறேன், அதாவது கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிந்து நிரந்தரமாக பிரிந்தவர்கள் டிவோர்ஸ் வாங்கிட்டீங்க அல்லது வாழ்க்கை துணைவரை இழந்துட்டீங்க, இப்போ மறுமணத்திற்காக வரன் பார்க்கலாமான்னாக உறுதியாக பார்க்கலாம். மறுமணத்திற்கான வரன்கள் அமையக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்கும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம். இந்த பதினொன்றாம் பாவகன்றது அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய இடம். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை ரொம்ப நாளாக அதை செயல்படுத்த முடியல, செயல்படுத்தினா வெற்றி அடையுமானா உறுதியாக வெற்றி அடையும். அது வந்து நல்ல ஆசையாக இருக்கணும், அதுதான் இங்கே முக்கியம். கூடவே உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வெற்றி அடையுன்றதை நம்ம தெளிவாகவே சொல்லலாம். இந்த பதினொன்றாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கனால மூத்த சகோதரத்தால் ஆதரவு, மூத்த சகோதரத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது போன்றவையும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம்தான். அதே போல் இந்த குரு பார்வை என்பது உங்கள் ராசிக்கு இருக்குது. உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருந்தால் நோய் நீங்கும், ஆரோக்கியம் வரும், தெளிவாக இருப்பீங்க, குழப்பமாக எதையும் யோசிக்க மாட்டீங்க, ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்ய மாட்டீங்க. அப்போ ஒரு உறுதியான வெற்றி உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதே போல் கவனமாகவும் இருப்பீங்க, அது ரொம்ப முக்கியம். சனி ரெண்டாம் இடத்துல இருந்து என்னதான் கொடுக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா பாத சனியாக இருக்குது, மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறது, சூரிட்டி கொடுக்கறது, வார்த்தை கொடுக்கறதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் கொடுக்கக்கூடாது. இப்போ குரு மட்டும்தான் பலன் சொல்லியிருக்கிறார். குரு பெயர்ச்சிக்கான பலன் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க, பாசிட்டிவாக இருக்குன்ட்டு. ஆனால் சனி வந்து ஒரு சில நெகட்டிவிட்டியும் ஏற்படுத்துறாரு இல்லையா? சனி வந்து பார்த்தீங்கன்னாக்க பார்க்குற இடத்த கெடுப்பார். அதே போல் இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது திடுதிப்புன்னு எந்த வேலையும் விடாமல் இருக்கிற வேலையில இருக்கணும். புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்றீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், கிடைச்ச பின்னாடி நீங்கள் போகணும். அதே போல் கடன் வாங்குறதுல கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கு, சனி ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறார் இல்லையா? அதனால வார்த்தைகளில் கவனம் செலுத்திக்கணும் குடும்ப உறவுகளில் பொறுத்தவரையிலும். மற்றபடி நீண்ட காலமாக இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் ஒரு சச்சரவுகள், அதே போல கருத்து வேறுபாடுகள் அல்லது தொழில் காரணமாகவாவது பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இப்போ இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். அதாவது தொழில் காரணமாக தான் பிரிஞ்சிருக்கீங்க, எந்த விதமான சச்சரவுகளும் இல்லாமல் பிரிஞ்சிருக்கீங்கன்னா நீங்களாம் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ரெண்டு பேருக்குமே தோஷங்கள் இருக்கு, கணவன் மனைவிக்குள் ஒத்தே போகலை, கல்யாணம் பண்ணி ஒரு ஆறு மாசத்துக்குள்ளேயே பிரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு டிவோர்ஸ் போன்றவையும் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமாக ராசியை பார்க்கறதுனால நினைத்ததை நடத்துவீங்க. நல்ல நினைவுகள் வரும். அந்த நல்ல நினைவுகளை அமல்படுத்தினா வெற்றிகள் உண்டாகும். இந்த குரு வந்து சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு இருந்து தசாபுக்தி நல்லா இல்லை அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக வந்து குரு வழிபாடு சிறப்பாக செய்யணும். குறிப்பாக அது வியாழக்கிழமையில சிவாலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வர்றது ரொம்ப நல் நன்மை கொடுக்கும். நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு நாட்களில், குறிப்பாக பிரதோஷ நாட்களில் சிவ வழிபாடு பிரசாதம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும்போது, தானமாக கொடுக்கும்போது நன்மைகள் ஏற்படும், விரயங்கள் குறையும், வெற்றிகள் ஏற்படும். ஆகவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.